தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் ஆளும் அத்துணை மீனராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். மீனராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு மீனராசி நண்பர்களுக்கு சனி பகவானது வக்ர பலன். சனி பகவான் வக்ரம் பெற்று மீனராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில் கொடுக்க போகின்ற முன்னேற்றங்கள் என்ன, நடக்கப் போகின்ற மாற்றங்கள் என்ன என்பதை தெளிவா, துல்லியமா, எளிமையா, புரிதலோடு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடையும். அது உங்கள் வாழ்க்கையில் நிறைய ஒரு மாற்றங்களுக்கு, நிறைய ஒரு முக்கிய முடிவுகளுக்கு வழிவகுக்கும். மீனராசி நண்பர்களே, காலச்சக்கரத்தில் 12ஆம் ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவங்க தான் நீங்கள். அதே போல உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான். குரு பகவான் பாருங்க, பூர்ண சுபகிரகம். எந்த இடத்தில் நின்றாலும், அவர் அசுபஸ்தானத்திலே நின்றாலும் அவரது பார்வையின் மூலம் பல பேருடைய வாழ்க்கையை காப்பாற்றி, இன்னைக்கு நிறைய பேர் வாழ்க்கையில் ஒரு நல்ல பொசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த ராசிக்கு குரு பகவானது அமைப்பு அல்லது குரு பகவானது பார்வை கிடைத்ததுனாலேயே. ஸோ அப்போ ஒரு ஒரு எவ்வளோ இக்கட்டான ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட அந்த ராசிக்கு குரு பகவானது பார்வை கிடைக்குது அப்படின்னா மிகப்பெரிய வளர்ச்சிகள் உண்டாகும். ஸோ இவ்வளவு ஒரு அதி உன்னதமான கிரகத்தின் ராசி அதிபதியால் பிறந்தவங்க தான் நீங்கள். 12ஆம் பாவகம் தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில பாருங்க, ஒரு போராட்டம் இருக்கும், ஒரு விரயங்கள் இருக்கும், அடுத்தது ஒரு அவமானம் இருக்கும். இந்த மீன் ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு போராட்டமான ஒரு காலம், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவமானப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு விரயம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது உங்களுக்கு நீங்கள் பிறந்து உங்கள் வாழ்க்கை முடியறதுக்குள்ள ஒரு டைம் உங்களுடைய வாழ்க்கையில் சார் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானமாக இருந்தது, அதே மாதிரி இது மிகப்பெரிய எனக்கு ஒரு விரயமாக இருந்தது, இந்த சூழ்நிலையில் நான் நிறைய பணத்தை இழந்தேன், அதே போல் இது மிகப்பெரிய போராட்டமாக இருந்தது, ஒரு சவாலாக இருந்தது என்னுடைய லைஃப்பில் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் வந்து இருக்கும். ஆனால் இந்த சூழ்நிலையை எல்லாம் எவ்வளவு நெருக்கடிகள் கொடுத்தாலும் கூட அதை தாண்டி நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு பலம் உங்கள் ராசி அதிபதிக்கு உண்டு. குரு பகவான் இல்லையா, குரு பார்க்க கோடி புண்ணியம். ஸோ அப்படி எல்லாரையும் வாழ வைக்கக்கூடிய குரு தன்னை வாழ வைக்காம விட்டுருவாரா? கண்டிப்பாக இல்லை. ஆனால் கடந்த காலகட்டங்களில் பாருங்க, இந்த குரு பகவானே லக்னத்திற்கு 3ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்தாலும் கூட தன்னுடைய எதிரி மனையில் அமர்ந்தார். மீனராசிக்கு ரெண்டு நெருக்கடி.
ஒன்று, கடந்த காலகட்டங்களில் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானுடைய வீட்டில் அமர்ந்து தன்னுடைய பலத்தை இழந்தார். அதே போல தன்னுடைய ராசிக்கு ஏழரை சனியுடைய பிடி இருந்தது, சனி பகவானுடைய பிடி இருந்தது. இந்த ரெண்டு நெருக்கடிகளில் எவ்வளவு போராடக்கூடிய சக்திகள் இருந்தாலும் கூட வலு இழந்து நின்ற நிலை. சார், இதுக்கு மேலே எனக்கு போராட சக்தி இல்லை சார், என்னால் இதுக்கு மேலே ஒரு ஸ்டெப்பு கூட மூவ் ஆன் ஆக முடியல, எல்லா முயற்சியுமே நமக்கு ஒரு வீண் முயற்சியாக போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை. குடும்ப ரீதியாக ஒரு பிரச்சனையை சமாளிக்கவே முடியல சார், ஒரு பிரச்சனையை ஆரம்பிக்குது, அதை வந்து எவ்வளவோ போராடி சால்வ் பண்ணுறோம், மறுபடியும் இன்னொரு பிரச்சனை ஆரம்பிக்குது. இந்த வாழ்க்கை வாழ்றதா இல்லை வேண்டாமா ஒரு கேள்விக்குறி. தொழில் முறையில் அடுத்தடுத்து நம்ம எவ்வளவு முதலீடு போட்டாலும் சரிவு சரிவே போயிட்டு இருக்கே தவிர லாபகரம் அப்படிங்கிறது இங்கே இல்லை. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உத்தியோக ரீதியாக ஒரு நிம்மதி இல்லை, மன உளைச்சல், எந்த நேரத்துக்கு போகிறோன்னு தெரியல, எந்த நேரத்துக்கு வரணும்னு தெரியல, எவ்வளவு உழைச்சாலும் அங்கே நல்ல பேர் இல்லை. நம்மளை விட மோசமான நிலையில் ஒரு வேலை செய்யக்கூடியவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அங்கீகாரமும் நல்ல பெயரும் கூட எவ்வளவு உண்மையாக உழைச்சாலும் கூட எனக்கு அங்கே கிடைக்கல. இது ஒரு நெருக்கடி. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் ஸ்டடீஸ் போகிறவங்களுக்கு அந்த கல்வி தடை, திருமண முயற்சி எடுத்தவங்களுக்கு திருமண தடை. ஸோ ஒரு கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள ஒரு பிரிதல் மிகப்பெரிய ஒரு வலியும் வருத்தமும் மீனராசியில் பிறந்த ஆண்களுக்கும் அதை விட பெண்களுக்கு அதிகம். குடும்ப பொறுப்பு ஒரு பக்கம், குழந்தைகளுடைய பொறுப்பு ஒரு பக்கம், கணவனுடைய பொறுப்பு ஒரு பக்கம், ஒரு சிலர் இதையும் தாண்டி உத்தியோகத்துக்கும் போகிறாங்க, உத்தியோக பொறுப்பு ஒரு பக்கம், எல்லா விதமான பிரச்சனையும் நம்ம தோள் மேலே தூக்கி போட்டு போனால் கூட வீட்டில் ஒரு நல்ல பேர் இல்லை, ஒரு அங்கீகாரம் இல்லை. சரி, நீ எனக்காக தான் நீ பாடுபடுற அப்படின்னு தட்டி கொடுக்க ஒரு ஆள் இல்லை. அப்படி யார் நம்மளை உண்மையாக புரிஞ்சுக்கணுமோ அவங்களே நம்மளை இங்கே புரிஞ்சுக்கல. ஸோ இந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இவ்வளவு போராட்டங்கள் எதனால? ரெண்டு விஷயம். ஒன்று, குரு பகவானுடைய மூன்றாம் பாவகத்தில் எதிரிமனையில் இருந்தது, ராசிக்கு அதிபதி பலகீனம். மற்றொன்று இந்த ஏழரச்சனியுடைய பிடி. இதுல முதல் கட்ட ஏழரச்சனியில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி. இரண்டாம் சுற்று ஏழரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன் சொல்லலாம். ஒரு 30 வயசுக்கு மேல ஏழரச்சனை இருக்கு அப்படின்னா ஒரு மிதமான பலன். இதுவே மூன்றாம் சுற்று ஏழரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு உடல் ரீதியாக மிகப்பெரிய பலகீனம். ஸோ எப்படி பார்த்தாலும் இது ஒரு மன உளைச்சல், மன போராட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே போயிட்டு இருக்கு. ஸோ இந்த நிமிஷம் வரையுமே ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலை. இந்த ஒரு சூழல் மாறுமா, ஒரு மாற்றம் கிடைக்குமா, ஏதாவது ஒரு சின்ன ஒரு பிரேக் இருந்தால் நல்லா இருக்குமே. ஏன்னா தொடர்ந்து நமக்கு வந்து ஒரு 12 ஹவர்ஸ் ஒரு வேலை செய்கிறோம், ஒரு 8 ஹவர்ஸ் வேலை செய்கிறோன்னா ஒரு சின்ன பிரேக், ஒரு லஞ்ச் பிரேக் வருது, ஒரு டீ பிரேக் வருதுன்னா நம்ம கொஞ்சம் ஒரு ஹாப்பியாக இருப்போம், அப்பா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு தொடர்ந்து இந்த 5 வருட போராட்டத்திற்கு ஒரு 4.5 மாதம் சனி பகவான் உங்களுக்கு ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன் கொடுக்குறார். ஒரு ரெஸ்ட் இருக்குது, ஒரு புரிதல் கிடைக்கும், ஒரு மாற்றம் தெரியும்.
ஸோ இது எல்லாருக்கும் கிடைக்குமான எல்லா ராசிக்கும் இது கிடைக்கிறது இல்லை. இது எல்லா ஏழரை சனி நடக்கும்போது இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் அமையுமான்னு கேட்டீங்கன்னா ஒரு சிலருக்கு அப்படி அமைஞ்சாலும் அது பிரயோஜனமாக இருக்கிறது இல்லை. ஆனால் மீன ராசிக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சார் இது எப்படி சார் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்றீங்க அப்படின்னா, சனி பகவானுடைய நிலை பாருங்க, நின்ற இடத்தை வாழ வைப்பார், பார்க்கின்ற இடத்தை கெடுப்பார். அப்போ சனி பகவான் பாருங்க, ஜென்மத்தில் இருந்து அவரது பார்வையை வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவகம் ப்ளஸ் அவருடைய பார்வை ஏழாம் பாவகம், 10ஆம் பாவகம். இப்போ இந்த மூன்று பாவகத்தை பார்க்கிறதுனால மூன்றாம் பாவகம் என்பது முயற்சி, வெற்றி, வளர்ச்சி. அதே போல ஏழாம் பாவகம் என்பது தொழில் பார்ட்னர், உறவுகள், நண்பர்கள், அதை விட அதி உன்னதம் கணவன் மனைவி உறவு முறை. ஸோ அதை தாண்டி 10ஆம் பாவகம் என்பது ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், ப்ளஸ் நம்மளுடைய வாழ்வாதாரம், கர்மஸ்தானம். ஸோ இந்த மூன்று பாவகம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிக முக்கியம். ஃபஸ்ட்டு ஒருத்தருக்கு குடும்பம் நல்லா இருக்கணும், அடுத்தது தொழில் நல்லா இருக்கணும். 7 குடும்பம் 10 தொழில். அதுக்கு தகுந்த மாதிரி தொழில் வகையில் நம்ம முயற்சி பண்ணி நம்ம மேலே வரத்துக்கான ஒரு பலம் கொடுக்கணும் மூன்றாம் பாவகம். இந்த மூன்று பாவகம் ஒருத்தருக்கு டோட்டலாக முடங்குதுன்னா அவருடைய மைண்டு 90% டிப்ரெஷனுக்குள்ளே போயிடும். சார் என்னால் எதையுமே முடியாது சார், பாசிட்டிவான கேரக்டராக இருந்தால் கூட நெகட்டிவாக மாறிடுவாங்க. ஸோ இந்த நேரத்தில் என்ன நடக்க போகுதுன்னா, சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். சனி பகவானுடைய இயற்கையான ஒரு சுபத்துவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் எப்பெல்லாம் வக்ரம் பெறுகின்றாரோ அப்பெல்லாம் தன்னுடைய அசுபத்தன்மை மாறி சுபத்தன்மையை பெறுவார். அப்போ எந்தெந்த ஸ்தானத்தை அவர் பார்க்கும்போது கெடுக்கணுங்கிற விதி இருந்ததோ அந்த ஸ்தானங்களுக்கு எல்லாமே கொடுக்கணும் அப்படிங்கிற விதியும் உருவாகும். அதனால்தான் சனியை போல் கெடுப்பாரும் இல்லை, சனியை போல் கொடுப்பாரும் இல்லை என்று சொல்கின்றோம். அதே போல பாருங்க, சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் கொடுக்கவும் முடியாது. அப்ப இந்த நேரத்துல இந்த மூன்றாம் பாவகத்திற்கு சனி பகவான் வக்ரம் பெற்று பார்ப்பதன் மூலம் வெற்றி உறுதியாகும். இந்த காலமைப்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா, 2025 ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரை சரியாக 45 நாட்கள், சாரி சரியாக 4.5 மாதம். இந்த 4.5 மாத காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் வந்து உருவாகும். ஸோ இந்த நேரத்தில் உங்களுடைய முயற்சிகள் எதை சார்ந்து இது எடுக்கிறீங்களோ அந்த முயற்சிகள் எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கிற ஒரு வாய்ப்புகள் வந்து கொடுக்கும். ஸோ அப்போ மூன்றாம் பாவகம் என்பது முயற்சி ஸ்தானம், மூன்றாம் பாவகம் என்பது வெற்றி ஸ்தானம். இந்த மூன்றாம் பாவகம் தன்னை இயங்க வைக்கக்கூடிய ஸ்தானம். நீங்கள் எவ்வளவு டெட்டு ஸ்லோவுக்கு நீங்கள் போனால் கூட நீ ரொட்டீனாக ஓடணும், எழுந்துரு, டைம் ஆச்சு, நீ வந்து ஸ்பீடாக இரு, ஆக்டிவாக இருன்னு நம்மளுக்கு ஒரு எனர்ஜியை பூஸ்ட் பண்ணக்கூடிய இடம் தான் இந்த மூன்றாம் பாவகம். இந்த மூன்றாம் பாவகத்துக்கு சனி வக்ரம் பெற்று அந்த பார்வை பார்ப்பதனால் 4.5 மாத காலகட்டம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எனர்ஜி லெவல் பூஸ்ட் ஆகும். ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முயற்சிகள் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே போல இந்த ஏழாம் பாவகத்தை சனி பகவான் பார்ப்பதன் மூலம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தீரும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஏன் இந்த வாழ்க்கையில இருக்கிறோம், எதுக்காக இந்த வாழ்க்கையை வாழ்றோம், இந்த வாழ்க்கையே நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்ல நினைச்ச ஒரு சூழ்நிலைகள் உருவாச்சு. ரெண்டு வகையில ஏழரை சனி ஒரு பக்கம், பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு அதிபதி மூன்றில் நின்ற ஒரு காலகட்டம், கடந்த ஒரு 5-6 வருட காலகட்டமாக பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இந்த ஒரு வருட காலகட்டமாகவே வாழ்க்கையே 100% எனக்கு வேண்டாம் அப்படின்னு விவாகரத்து வரையுமே கூட போயிடலாமான்னு முடிவு பண்ணவங்க நிறைய பேர், விவாகரத்துக்கு போனவங்க நிறைய பேர். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கோ நாளைக்கோ இந்த குடும்பம் பிரிஞ்சு போயிடும்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர். ஸோ நீங்கள் பிரியலினாலும் உங்களை பிரிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க இப்போ உருவாவாங்க. சார் எங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன பிரச்சனை தான் சார், ஆனால் மூன்றாவதாக ஒருத்தர் உள்ளே வந்தாங்க, அது பெரிய லெவலில் பூகம்பமாக போய் இன்னைக்கு குடும்பமே இன்னைக்கு கெட்டு போச்சு சாருங்கிற அளவுக்கு வந்து யாராவது ஒருத்தர் உள்ளே வருவாங்க. அது மாமனாராக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், ஸோ நண்பராக இருக்கலாம், உறவு முறைகளாக இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் நம்ம குடும்ப ரீதியான பிரச்சனைகளை வந்து பெருசு பண்ணுறதுக்கு ஒரு தேர்ட் பர்சன் உள்ள வருவார். இது அவங்க வராங்களா, நம்ம நேரம் வர வைக்கும். ஸோ இந்த நேரத்தில் யார் புரிதலாக இருக்கணும்? நம்ம தான் புரிதலாக இருக்கணும். அதே போல இந்த ஏழாம் பாவகத்தை சனி பகவான் வக்ரம் பெற்று பார்ப்பதன் மூலம் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்பு உண்டு. ஆனால் நீங்களா முடிவு பண்ணணும். உங்களுக்குள்ள நீங்க மனசை விட்டு பேசிக்கணும். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்க மனசை விட்டு பேசும்போது ஒரு பிரச்சனை தீரும். சார் நீங்க என்ன சார் இப்படி சொல்றீங்க, மனசை விட்டு பேசுனதுனால தான் அந்த பிரச்சனையை உருவாச்சு. என்னைக்கெல்லாம் நாங்கள் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி ஒரு இடத்துல போய் உட்காந்து பேசுறோமோ அன்னைக்கெல்லாம் சண்டை போட்டு தான் நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம். இதுதான் ஏழரை சனி. ஸோ அப்போ இந்த ஏழரை சனியுடைய பலம் இப்போ கொஞ்சம் குறையுது, வக்ரம் அடைகிறார். இப்போ பேசுங்க, கண்டிப்பா பிரிந்த உறவுகள் கண்டிப்பா ஒன்று சேரும். அதை தாண்டி ஏழாம் பாவகம் என்பது தொழில் வகை பார்ட்னர்கள். நிறைய பேர் பாருங்க, உங்களை நம்பி நீங்க முதலீடு போட்டு தோத்து போகவில்லை. ஏன்னா மீனராசியில பிறந்தவங்க அவ்வளவு சீக்கிரம் தோல்வியான பிசினஸ்ல போய் முதலீடு பண்ணிட மாட்டீங்க. ஆனா இந்த ஏழரை பிடி இருந்ததுனால மற்றவருடைய பேச்சை கேட்டு போய் முதலீடு பண்ணேன் சார், அதனால எனக்கு வந்தது பெரிய லாஸ். அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு பிரச்சனைக்காக வாங்கின ஒரு கடன் இன்னைக்கு பெரிய லெவல்ல உருவாகி நிற்குது. ஒரு தொழிலுக்காக பட்ட ஒரு இழப்பு இன்னைக்கு 10 தொழில் இருந்தும் கூட எல்லா தொழிலையும் இன்னைக்கு அழிச்சிட்டு இருக்கு. ஸோ 2 பிஸ்னஸ் செய்வீங்க. மீனராசியில பிறந்தவங்களுக்கு 2 தொழில் இருக்கும். இது ஒரு பிஸ்னஸ், இது ஒரு பிஸ்னஸ். ஜாப் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும், சுய தொழில் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். ஸோ ஆனால் அங்கே வரது இங்கே தூக்கி போட்டு, இங்கே வரது அங்கே தூக்கி போட்டு இப்போ எதுவுமே இல்லைங்கிற நிலைமைக்கு வந்துட்டுமே அப்படிங்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டவங்க நிறைய பேர். அதனால கண்டிப்பாக இந்த தருணத்தில் உங்களுடைய தொழில் வகை பார்ட்னர்கள் சரியான ஒரு புரிதலோடு ஒரு நல்ல ஒரு உறவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதையும் தாண்டி ஸோ இந்த ஏழாம் பாவகம் என்பது நண்பர்கள், உறவுகள். இந்த மீனராசிக்கு மட்டும் ஒரு விதி என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்ல நட்பு கிடைக்காது, நல்ல உறவுகள் கிடைக்காது. ஸோ நல்ல கணவன் மனைவி இல்வாழ்க்கை துணை சடனாக வந்து நல்ல முறையில் அமையாது. ஸோ அதையெல்லாம் தாண்டி ஒரு சகிப்புத்தன்மையோடு தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஆனால் வெளியில் யாருமே சொல்ல மாட்டேங்க. ஏன்னா நமக்கு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குல்ல, அந்த ஸ்டேட்டஸ் எங்கே பாதிக்கப்பட்டுருமோன்னு வெளியே சொல்ல மாட்டேங்க. ஆனால் மனசுக்குள்ள ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், சார் என்ன சார் பண்ணுறது, இவர் இப்படி தான் பண்ணிட்டு இருக்காரு, ஏதோ போனால் போதுன்னு குழந்தைகளுக்கோசரம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் சார், ஒரு கௌரவத்துக்கோசரம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு கூடிய ஒரு சகிப்புத்தன்மையோடு வாழ்கிற மாதிரி கிடைச்சிரும். ஏன் இந்த மீனராசிக்கு இது மாதிரி நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரும் சொல்லாத பலன், எந்த ஜோதிடரும் உங்களுக்கு தெளிவுபடுத்தாத ஒரு பலன். உங்களுடைய ராசி உபய ராசி. உபய ராசிக்கு ஏழாம் பாவகம் என்பது பாதகஸ்தானம். பொதுவாகவே தன்னுடைய நண்பரோ அல்லது தன்னுடைய மனைவியோ அல்லது தன்னுடைய உறவுகளோ யாரோ ஒருத்தரால் நம்ம பாதிக்கப்படணுங்கிறது விதி. அதனாலேயே பாருங்க, பெரும்பாலும் வந்து இந்த மீனராசி நண்பர்களுக்கு லைஃப் பார்ட்னர் நல்ல முறையில் செட் ஆகிறது இல்லை. ஸோ அப்படி நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, சார் என்னுடைய நண்பர் மீனராசி தான் சார், அவர் சூப்பராக வாழ்ந்துட்டு இருக்கார் சார், நீங்கள் என்ன சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னா, உண்மையாலுமே அவர் ரொம்பவும் விட்டு கொடுத்து போயிட்டு இருக்காருன்னு அர்த்தம், ரொம்பவும் சகிப்புத்தன்மையோடு இருக்காருன்னு அர்த்தம். மீனராசியில பிறந்தவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் விட்டு கொடுத்து போறதோ சகிப்புத்தன்மையோ வரவே வராது. காரணம் என்ன, குரு பகவான் ஸ்ட்ரிக்ட்டு, நேர்மைனா நேர்மை தான். தப்பு பண்ணா காலில் கூட விழுந்துருவேன், தப்பு பண்ணாம எதை சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டேன். இந்த ஒரு பிடிவாதம் வந்து மீனராசிக்காருக்கு உண்டு. ஸோ இந்த நேர்மையே ஒரு சில நேரத்தில் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறி, இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் நீ ஒன்றுமே பண்ண முடியாதுப்பா, இவ்வளோ பர்ஃபெக்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுலேயுமே நீ வந்து செட் ஆக மாட்ட அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுத்துரும். பத்தாத குறைக்கு இந்த கேரக்டர் உள்ளவங்களுக்கு இந்த சனி பகவானுடைய தாக்கம் வரும் பொழுது அளவுக்கு அதிகமான கோபம், அளவுக்கு அதிகமான வேகம். ஏன்னா ஒரு நியாயம் இருந்து அந்த நியாயத்தை சொல்லும் பொழுது அவங்க மற்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது நியாயம் இல்லை தப்புன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா நமக்கு பயங்கரமான ஒரு கோபம் வரும், தாங்கிக்கவே முடியாது. ஸோ இந்த ஏழாம் பாவகம் மீனராசிக்கு பாதகஸ்தானம்ங்கிறதுனால 100% இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து உருவாகி இருக்கும். ஸோ மீனராசியில பொதுவான விதி, கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதலோடு நீங்க கொண்டு போகணும். இந்த நேரத்தில் அந்த புரிதல் உருவாகும். இந்த சனி பகவான் அதுக்கான வாய்ப்பு கொடுப்பார், கொஞ்சம் வந்து ஃப்ரீனஸ் கொடுப்பார். ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு புரிதல் உருவாக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நண்பர்கள், உறவுகள், லைஃப் பார்ட்னர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பார்ட்னர் எல்லாமே நமக்கு நல்ல முறையில் செட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. இதை இப்போ கிரிப்பாக பிடிச்சிக்கோங்க. இந்த 4.5 மாதத்துக்குள்ள சனி பகவான் முதல்ல ஒரு வாய்ப்பு தருவார், அதற்கு பிறகே வளர்ச்சியை கொடுப்பார். அந்த வாய்ப்பு தான் இந்த 4.5 மாதம் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி அந்த உறவுகளை பலப்படுத்தி கொள்ளும் பொழுது, அந்த தொழில் வகை பார்ட்னரை பலப்படுத்தும் பொழுது, குடும்பத்தை சரி பண்ணும் பொழுது எல்லா விதமான தேவைகளும் உங்களுக்கு அங்கே பூர்த்தியாகும். அடுத்தது 10ஆம் பாவகம் தொழில்ஸ்தானம்.
உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் எதுக்காக நீங்கள் ரொம்பவும் கஷ்டப்படுவீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸுக்காக தான். குடும்பம் ரெண்டாவது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய தொழில். ஏன்னா தன்னுடைய ராசிக்கு அதிபதியே 10ஆம் பாவகாதிபதியாக வருவார். ஸோ அப்போ இந்த இடத்துல பாருங்க சார், எனக்கு குடும்பம் குழந்தைங்க அதெல்லாம் தாண்டி என்னுடைய ஒர்க்கு, என்னுடைய பிஸ்னஸ்ஸு, ஸோ இது நல்லா சிறப்பாக இருக்கணும். இதில் எந்த ஒரு கெட்ட பேர் வாங்கிடக்கூடாது. வீட்டில் ஒரு மணி நேரம் லேட்டாக போனால் கூட நாலு திட்டு வாங்கிக்கலாம், ஆனால் இங்கே ஒர்க்கு முடிச்சுட்டு தான் நான் போவேன் நான். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த உத்தியோகத்துக்கு மேலே அவ்வளவு ஒரு பற்று உடையவர்கள் மீனராசி நண்பர்கள். கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எந்த அளவுக்கு விழுந்து விழுந்து உழைச்சிங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டதாக வெளியில் வந்திருப்பீங்க. சார் இவ்வளவு உண்மையாக இருந்தும் கூட எனக்கு அங்கே ஒரு அங்கீகாரம் இல்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் இவ்வளவு நான் ஒரு கான்ஃபிடண்டாக இருந்தும் கூட எனக்கு பெரிய லாஸ் ஆச்சு. அடுத்தடுத்து பொருளாதாரத்தில் நான் சரிஞ்சு வந்துட்டேன். வீட்டில் இப்போ கேட்குறாங்க, இத்தனை நாள் நீங்கள் விழுந்து விழுந்து பாடுபட்டீங்களே என்னத்தை சாதிச்சுட்டேன்னு கேட்குறாங்க. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மீனராசி நண்பர்களுக்கு உண்டு. ஸோ இது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சனிவுடைய தாக்கம். இப்போ நமக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. அதே போல குரு பகவான் தன்னுடைய ராசிக்கு அதிபதி 4ஆம் பாவகத்தில் நின்று சுபத்துவமாக தனது நேரடி 7ஆம் பார்வையாக 10ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். அப்போ இந்த நேரத்தில் சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகள் உண்டு. அது பெரிய கம்பெனியாக இருக்கலாம், ஸோ பெரிய ஒரு நிறுவனமாக இருக்கலாம், அடுத்தது வந்து சின்ன ஒரு பெட்டி கடையாக கூட இருக்கலாம். ஸோ எனி பிஸ்னஸ் தொழில் இந்த நேரத்தில் பலப்படும். ஏன்னா சனி பகவானும் வக்ரம் பெற்று 10ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். குரு பகவானும் 7ஆம் பார்வையாக 10ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். குரு சனி காம்பினேஷன் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஸோ அதை தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறைய பேருக்கு வந்து உருவாகும். ஏன்னா 12ஆம் பாவகத்தில் ராகு பகவான். ஸோ இந்த 12ஆம் பாவகத்தில் உள்ள ராகு பகவானை குரு பகவான் தனது 9ஆம் பார்வையின் மூலம் பார்க்கின்றார். இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு வாழ்க்கை பூர்த்தியாகும். சார் எனக்கு ஒரு பிஸ்னஸ் சரியில்லை, கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்கும். சார் எனக்கு ஒரு ஜாபில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரமோஷன் கிடைக்கல, கண்டிப்பாக கிடைக்கும். சார் சேலரி இன்க்ரிமெண்ட்டு நிச்சயம் உருவாகும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சார் எல்லாமே இருக்குது, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள ஒரு உறவு முறைகள் உண்டாகும். ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை உண்டு. பெண்களால் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு. மீனராசி என்பர்களே, இந்த நேரத்தில் நான் தெளிவாக சொல்கிறேன், 7ஆம் பாவகம் என்பது தன்னுடைய எதிர்பாலினம். பெண்களாக இருந்தால் ஆண்களால் நன்மை, ஆண்களாக இருந்தால் பெண்களால் நன்மை. இதுக்கு முன்னாடி நீங்கள் யாரையெல்லாம் விழுந்து விழுந்து நேசிச்சிங்களோ, விழுந்து விழுந்து அந்த உண்மையான பாசத்தை காமிச்சிங்களோ, அவங்கெல்லாம் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க, இல்லை பிரிகிற ஸ்டேஜில் இருப்பாங்க. ஸோ இப்போ அவங்களே உங்களுக்கு புரிஞ்சிட்டு வந்து ஒரு சில பலன், நல்ல பலன் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தன்னுடைய எதிர்பாலினம் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் மூலமாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதையும் தாண்டி வெளிநாடு போனவங்களுக்கு ஸோ சரியான முறையில் ஊதிய உயர்வுகள் கிடைக்கும். இது இந்தியாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு அப்போ கிடைக்காதா சார்னா 100% கிடைக்கும். உத்தியோக முன்னேற்றம் இருக்கும். ஆனால் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும். ஸோ இந்த நேரத்தில் மீனராசி நண்பர்கள் யாரெல்லாம் அப்ராடு போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கான வளர்ச்சி மிகப்பெரிய லெவலில் இருக்கும். ஸோ இந்தியாவில் இருந்து யாரெல்லாம் அப்ராடு சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, ஸோ ஒரு குறிப்பாக ஐடி ஃபீல்டில் இருக்கிறோம், ஸோ ஒரு ஆன்லைன் ட்ரேடிங்கில் இருக்கிறோம், ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷேர் மார்க்கெட் பண்ணுறோம். ஏன்னா இதெல்லாம் மறைமுகமான தொழில், எங்கேயோ இருந்து இங்கே பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு ஷேர் மார்க்கெட்டில் பண்ணுறோம், ஸோ ட்ரேடிங் பண்ணுறோம், ஸோ அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு காலகட்டம். மீனராசி நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு நெருக்கடிகள் இருந்தாலும் இந்த 4.5 மாத காலகட்டம் ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரை 4.5 மாத காலகட்டம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இடமாற்றம் கண்டிப்பாக பண்ணியிருப்பீங்க. சார் இப்போ தான் சார் வீடு மாறணும், இப்போ தான் சார் இந்த ஊருக்கு வந்தோம், இப்போ தான் சார் இந்த கம்பெனி மாறினேன், இப்போ தான் சார் இந்த ஜாப்பை விட்டுட்டு வெளியில் வந்து இன்னொரு ஜாப்புக்கு வந்திருக்கு, இப்படி நிறைய இடமாற்றங்கள் இருக்கும். அந்தந்த இடமாற்றம் கொடுத்து இப்போ நீங்கள் ஒரு இடத்துல செட் இருக்கீங்க இல்லையா, இந்த இடத்துல இப்போ ஒரு வளர்ச்சிக்கு உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு சரியாக 4.5 மாதம் முயற்சியை பலப்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக சாதிப்பீங்க. எவ்வளவு பெரிய ஒரு அடிபட்டிருந்தாலும் கூட தன்னுடைய எந்த இடத்துல நீங்கள் விழுந்து அவமானப்பட்டீங்களோ அதே இடத்துல நீங்கள் தளைஞ்சு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பெண்கள் உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. ஆண்களுக்கு நிகராக நீங்களும் சாதிச்சு மேலே வருவீங்க. உங்களுடைய மனக்கவலை, மனக்குமுறல், மன கஷ்டம் கண்டிப்பாக அந்த நேரத்தில் தீர்வுக்கு வரும். ஸோ மீனராசி என்பர்களே, இந்த நேரத்தில் நீங்கள் மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆனால் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் பலமாக இருக்கின்றதா, திசா புத்தி சாதகமாக இருக்கின்றதா. இந்த நேரத்தில் உங்களுடைய ஜாதகமும் சாதகமாக இருந்து இந்த கோச்சார பலனும் உங்களுக்கு முழுமையாக கிடைச்சால் 100% நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த நேரத்தில் நம்மளுடைய ஜாதகம் துல்லியமாக இருக்கா இல்லையான்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்க. உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்புங்க. உங்களுக்கான பலன்களை எளிமையாக துல்லியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்தடுத்து உங்களுடைய நகர்வுகள் எப்போ கொண்டு போகலாம், அடுத்தது எதை நோக்கி நம்ம ஒரு முடிவு பண்ணலாம், எந்த காரியத்தை முதல்ல ஆரம்பிக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவுகளை எடுத்து நீங்கள் அடுத்த இலக்கு நோக்கி பயணம் பண்ண அது உங்களுக்கு சரியான ஒரு வழிவகுக்கும். மீண்டும் உங்களை ஒரு அடுத்த தலைப்பில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.